1947லயே இந்திய எதிர்ப்பு அப்படிங்கிறது இருந்திருக்குங்கிறது இந்த பொன்னி மூலியமாக என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு.
சுதந்திரம் ஏன் கிடைச்சிச்சுன்னு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி நிறைய கேள்விகள் எழுப்புது பொன்னி இதழ்.
பாகிஸ்தானின் துயரம் அப்படிங்கிற ஒரு கட்டுரையில் அவங்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம இந்திய மக்கள் எந்த அளவுக்கு துயரடைந்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல பதிவு செஞ்சுருக்காங்க.
இப்போ நம்ம எதுவாக இருந்தாலும் கூகுள்லையும் சாட் ஜிபிடிலையும் போய் தேடுறோம். அந்த மாதிரி நம்ம பொன்னியை தேடும் போதும் அது நமக்கு Digital வடிவத்தில் கிடைக்கணும். வருங்காலத்தில் அது பல ஆராய்ச்சி நோக்குகளை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தான் இது எங்களோட பணியாக இருக்கிறது.
பொன்னி இதழ் எடுத்து பார்த்தப்போ அதில் இருந்த ஒவ்வொரு படங்களும் எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அதை நாங்கள் வெளியில் காட்சிப்படுத்தியிருக்கோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க.
இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள் மற்றுமுள்ள பிற தோழமை நண்பர்களுக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். நான் சபரிகா, சென்னை கிறித்தவ கல்லூரி மாணவர். பொன்னி இதழில் நாங்கள் கற்றுக்கொண்ட நிகழ்வுகளையும் அதில் எங்களை நெகிழ வைத்த நிகழ்வுகளையும் என்னுடைய கருத்துக்களாக உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன். முதலாவதாக பொன்னி இதழ் அப்படிங்கிறதுல என்ன இருக்கும்? கவிதை இருக்கா, இல்லை கதைகள் இருக்கா, கட்டுரை இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தில் தான் உள்ளே வந்தோம். நான் வந்து பெரும்பான்மையாக வந்து இலக்கிய மாணவியாக வந்து எந்த அதிக அளவு கட்டுரைகள்லாம் எதுவும் படித்தது கிடையாது. கவிதைகளும் கதைகளும் அந்த நாவல் புதினம் அந்த மாதிரி தான் நான் படிச்சிருக்கேன். கட்டுரை வந்து செய்தி நோக்கில் தான் இருக்கும், பெரிதாக நமக்குள்ளே எந்த ஒரு விஷயங்களையும் கொண்டு சேர்க்காது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருந்தேன். ஆனால் பொன்னி இதழை படிக்க தொடங்கினதுக்கு அப்புறம் கட்டுரை வந்து எனக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினதுன்னு சொல்லலாம். அதில் முதலாவதாக நான் படித்த ஒரு கட்டுரை வந்து இந்தி சார்ந்தது. இந்தி எதிர்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லணும். இந்தி எதிர்ப்புனா இன்றைய சூழ்நிலையிலையும் பெரும்பாலான மக்கள் வந்து இந்தி எதிர்ப்புனா என்ன, இந்தி எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அன்றைய காலகட்டங்களில் 1947லயே இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது இருந்திருக்குங்கிறது இந்த பொன்னி மூலியமாக என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. குறிப்பாக இந்தி ஏகாதிபத்தியம் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே நாங்கள் படித்தது என்ன அப்படின்னா, இந்தி ஏகாதிபத்தியம்னா இந்தி எதிர்ப்பு மட்டும் கிடையாது, இந்தியை எப்படி இங்கே உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு கட்டுரை தொகுப்பில் அழகாக கொடுத்துருக்காங்க. கவிதை வடிவத்திலேயும் இந்தி வந்தது இந்தி, இந்தி போர் திணிப்பு அப்படிங்கிற தலைப்பின் கீழே வருது. இந்தியை சார்ந்த விஷயங்கள் வந்து அன்றைய பொதுமக்கள் வந்து எந்த அளவுக்கு அவங்க மனதுக்குள்ளே வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பல செய்திகள் வாயிலாக வந்து கட்டுரை வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த தலைப்பாக வந்து பொன்னியில் வந்து மதம் அவசியமா அப்படிங்கிற ஒரு தலைப்பு வந்து தொடக்க மலரிலிருந்து எல்லா இதழ்களையும் கட்டாயமாக எழுதியிருக்காங்க. ஐயா பெரிய அழகப்பன் ஐயா சொல்லியிருந்தாங்க, TK Srinivasan அவங்க வந்து அவங்க தோழமை அப்படின்ட்டு. ஒரு சந்திப்பு எங்களுக்கு அவங்கள ஒரு கிடைச்சது ஒரு நாள் எங்களுக்கு டிசி கேப் நிறுவனத்தில். அப்போது அவங்களிடம் பழகுறதுலேருந்து டிகேசி அப்படிங்கிறவங்கள பற்றி நிறைய கற்றுக்க ஆரம்பித்தோம். அவங்களோட எழுத்து வந்து மிகப்பெரிய ஒரு ஆழமான எழுத்தாக இருந்ததுங்கிறது அந்த கட்டுரை வடிவத்தில் நாங்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருந்துச்சு. அவருடைய கட்டுரை மதம் அவசியமாங்கிறதுல ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் ஒரு ஒரு புரிதல் இருக்கும், மதம் அவசியமா இல்லையா அப்படிங்கிறது. சிலருக்கு வந்து அவசியம்னு இருக்கும். அவர்களுடைய கருத்துக்கள் வந்து குறிப்பாக ஆன்மீக வளர்ச்சி சார்ந்ததாகவும் அறநெறிய வளர்க்கிறதாகவும் இருக்கும். அடுத்தது மதம் அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தில் பார்த்தோன்னா இது வந்து மிகப்பெரிய மோதல்களுக்கும் மத மோதல்கள் இல்லாதது சார்ந்த சமூக பிற்போக்குத்தனத்தையும் கொண்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மதம் அவசியமா அப்படிங்கிற ஒரு கட்டுரையில் டி.கே. சீனிவாசன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்றல்ல நேற்றல்ல தொன்று தொட்டு மதத்திற்கு போட்டியாக துணிந்து நிற்பது அறிவு அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை எழுதியிருக்காரு. அடுத்தது வந்து பாரதியாருடைய கருத்துக்களுக்கு முரண்பாடான எழுத்துக்களையும் அங்கே அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. முக்கியமாக வந்து அங்கே அறிவு சார்ந்த விஷயங்கள் வந்து மதம் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே அங்கே நம்ம பார்க்குறத தாண்டி அவருடைய எழுத்துக்களுடைய ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு நமக்கு அதுக்கான கேள்வி இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த கட்டுரைகளில் கிடைக்கும். நீங்கள் தொடக்க மலர்லேருந்து அதை படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஒரு நல்ல புரிதல்களை உங்களுக்கு கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். மதம் அவசியமாங்கிற தலைப்புகளில் நம்ம உள்ளே எடுத்து வந்தோம்னா கா. அப்பாதுரையார் நிறைய ஆசிரியர்கள் எழுதியிருக்காங்க. அதில் நிறைய புரிதல்களை தாண்டி நிறைய ஒரு ஆழமான சிந்தனையையும் தூண்டுங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்குள்ளே வந்துச்சு. அதில் நிறைய விவாதங்களும் இருக்குது, முரண்பட்ட கருத்துக்களும் இருக்கும். ஆனால் சிந்திக்க தொடங்கிட்டோன்னா அந்த கட்டுரை வந்து ஒரு நல்ல நோக்கத்தில் நம்மளை கொண்டு போகும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்த கட்டுரைகள் நான் பெரும்பான்மையாக படித்தது கட்டுரைங்கிறத தாண்டி நம்ம திராவிடம் சார்ந்த விஷயங்கள் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. திராவிடத்தை தாண்டி இந்தியாக்குள்ளே என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத அன்றண்ட சூழலில் அந்தந்த நேரத்திற்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக எழுதியிருக்காங்க. முக்கியமாக வந்து காஷ்மீரோட எல்லை பிரச்சனை 1947கள்ல இருந்தே இருந்துச்சு. அன்றைய சூழலில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த அளவுக்கு பிரச்சனை இருந்ததுங்கிறது அனைவரும் அறிந்த ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். காஷ்மீரும் அந்த ஒரு எல்லையை வச்சு தான் பாகிஸ்தானும் இந்தியாவும் எதிரின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கான போர் ஏற்படுவதற்கான ஒரு சூழலும் அன்றைய நிலையில இருந்துச்சு. அதை தாண்டி இந்தியா பாகிஸ்தானுடைய எதிரியாக பார்க்குறோம், நமக்கும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். அவங்கள வந்து அண்டை நாடாக நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருந்தாலும் அந்த நேரங்களில் பாகிஸ்தானின் துயரம் அப்படிங்கிற ஒரு கட்டுரையில் அவங்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி லியாகத் அலிகான் அப்படிங்கிற ஒரு முதல்வர் இருந்தார். அந்த போர் சூழலில் அவர் ஒரு முக்கியமான ஒரு மனிதர். அவர் சுட்டு கொல்லப்பட்ட நேரத்தில் நம்ம இந்திய மக்கள் எந்த அளவுக்கு துயரடைந்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி பாரதிதாசன் பரம்பரை அவர்களுடைய கவிதைகளில் உலகறியக்கூடிய கவிதைகளை அங்கே வந்து வச்சிருக்காங்க. நம்ம அதை படித்தோம் அப்படின்னா அது நிச்சயமாக புரியும். இந்த கட்டுரை தொகுப்புகள் எல்லாமே வந்து மொழி, இனம், அரசியல், பெண்ணுரிமை, நாட்டு நடப்பியல் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் வந்து கடந்து பல்வேறு பயன் தரக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பேராசிரியர் கருணாகரன் ஐயா அவர்களுக்கும் டிசி கேப் நிறுவனத்தின் குழு அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். நான் கார்த்திகேயன், சென்னை கிறித்தவ கல்லூரியில் இளங்கலை தமிழ் 3ஆம் ஆண்டு படிக்கிறேன். பொன்னி இதழ் தொகுப்பு பணிக்கு வந்ததுக்கப்புறம் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டது வந்து இலக்கிய வகைகள். எனக்கு வந்து கவிதை ரொம்ப பிடிக்கும். அதில் பொன்னி இதழில் வெளியான ஒரு கவிதை, ஒரு விளிம்பில் இருக்க மக்கள் சுதந்திரம் கிடைச்சதை பற்றி கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு விளிம்பில் பொன்னி இதழில் எழுதுகிறாங்க, சாதி மதம் என்ற போதையிலே மக்கள் தட்டு தடுமாறி மாய்கையிலே, நீதி முறையற்ற தன்மையிலே இங்கு நெருங்கும் சுதந்திரம் யாருக்கடா அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாரு சாமி பழனியப்பன். அதே மாதிரி அடுத்து காந்தி வந்து 1949 இறந்ததுக்கு அப்புறம் அந்த கொலைக்கு பின்னணியான விஷயங்களை வந்து நாரா நாச்சியப்பன் அவரோட செய்தி பாட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. உலகமெல்லாம் துன்புற்றது எதற்கடி தோழி, மிக உத்தமர் காந்தியர் செத்தனர் ஆகையால் தோழா, உயிர் விலகிடவே செய்துவிட்ட நோய் என்ன தோழி, மதவெறி என்னும் நோய் வந்து குறிவைத்து சுட்டதடா தோழா அப்படின்னு எழுதியிருப்பார். இதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா இருவேறு விளிம்பில் இருக்க மக்கள், ஒரு பக்கம் சுதந்திரத்தை கொண்டாடுறவங்க, இன்னொரு பக்கம் சுதந்திரம் ஏன் கிடைச்சிச்சுன்னு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நிறைய கேள்விகள் எழுப்புது பொன்னி இதழ். பொன்னி இதழோட ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பெண்கள் வந்து ரெண்டு பேரும் எழுத ஆரம்பிக்கிறாங்க. கலையரசி, தமிழ்ச்செல்வி. அவங்க எழுதுறது வந்து மகளிர் அழகு குறிப்பு, குழந்தை வளர்ப்பு முறை. ஆனால் பொன்னியோட 7வது 8வது மலர்கள் வரும்போது சுலோக்ஷனா, மங்கை அப்படின்றவங்க கட்டுரை, கவிதைகள் அப்படின்னு அவங்களோட தளத்தை விரிவுபடுத்துகிறாங்க. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, கல்வி கற்றுக்கிட்டதுக்கப்புறம் பெண்களோட வளர்ச்சி படிநிலை எப்படி இருக்குது சமூகத்துலேயும் சரி அப்படின்றத பொன்னி இதழ் பிரதிபலிச்சதாக தான் எனக்கு தோணுது. 1947லேருந்து 1955 வரை தமிழகத்தில் நிகழ்ந்த சூழலையும் இந்தியாவில் நிகழ்ந்த அரசியல் சூழலையும் உலக செய்திகளையும் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக பொன்னி இதழ் உதவியாக இருக்கும். இந்த தொகுப்பு பணிக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் நன்றிகள்.
இங்கே வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். என் பெயர் உமாதேவி. நான் சென்னை கிறித்துவ கல்லூரி தமிழ்துறை 3ஆம் ஆண்டு பயின்று வருகிறேன். இந்த பொன்னி இதழ் தொகுப்பில் நான் வந்ததுக்கப்புறம் என்னோட கற்றல் அனுபவம் என்ன அப்படின்றத தான் இந்த இடத்துல நான் பகிரணும்னு விரும்புகிறேன். பொன்னி இதழ் எடுத்து பார்த்தப்போ அதிலிருந்த ஒவ்வொரு படங்களும் எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அதை நாங்கள் வெளியில் காட்சிப்படுத்தியிருக்கோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு கவிதையிலையும் கட்டுரையிலையும் இடம்பெற்றிருக்க அந்த படங்களை பார்த்தாலே இது என்ன சொல்ல வருது அப்படின்ற ஒரு கருத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அது மாதிரி ஒவ்வொரு இதழ்லையும் இடம்பெற்றிருக்க அட்டைப்படங்கள், அந்த அட்டைப்படங்கள் குறித்தே அந்த இதழ்குள்ளேயே என்ன, இந்த அட்டைப்படத்தை யார் வரைஞ்சது, இது என்ன நமக்கு சொல்ல வருது அப்படின்ற விளக்கங்கள் இருக்குது. அதில் நான் படித்து வியந்த ஒரு கதை, தலைப்பு வந்து நல்ல நண்பன். அந்த கதை இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது கந்தன், அன்பு அப்படின்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டு பேருமே பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க. இதில் அன்பு வந்து எப்படின்னா ரொம்ப நல்லா படிக்கிற பையன், ஆனால் அவன் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். கந்தன் வந்து கொஞ்சம் ஏழ்மையாக படிக்கிற பையன், அவனோட கொஞ்சம் பின்தங்கி படிக்கிறாரு. இப்போ அன்பு முதல் மாணவனா, கந்தன் இரண்டாவது மாணவர். அந்த மாதிரி இந்த சமயத்தில் பள்ளியில் ஒரு தேர்வு நடக்குது. இந்த தேர்வில் யார் முதல் மதிப்பெண் எடுக்கிறாங்களோ அந்த மாணவருக்கு எல்லாமே இலவசம் படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த தேர்வு நாளன்று அன்பு கந்தனை கூட்டு போகலான்னு வீட்டுக்கு வராரு. அப்போ அந்த வீட்டில் அவங்க அம்மா கதவை பூட்டிட்டு அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இது அன்பு வெளியில் நின்று கேட்குறாரு. என்ன சொன்னாங்கன்னா, இந்த தேர்வில் நீ முதல் மதிப்பெண் எடுக்கணும், அப்போ தான் உன்னை என்னால் படிக்க வைக்க முடியும், ஏன்ட்ட இப்போ பொருளாதாரம் அவ்வளோவா இல்லை அப்படின்றாங்க. இதை அன்பு வெளியிலேருந்து கேட்டுகிட்டே இருக்காரு. அவர் காமிச்சிக்கல இந்த மாதிரி சொன்னதை. கந்தனும் இல்லைம்மா அன்பு தான் முதல் மதிப்பெண் எடுப்பான், ஏன்னா அவன் என்னோட நல்லா படிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் போகிறாங்க. அங்கே இருக்க மாணவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பு தான் முதல் மதிப்பெண் எடுப்பான் அப்படின்னு. இதை கேட்ட உடனே கந்தனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. அப்போ நம்ம இதில் தேர்ச்சி பெற மாட்டோம் அப்படின்னு. தேர்வு முடியுது, அதோட முடிவுகள் வருது. இதில் எல்லாருக்கும் ஒரு அதிசயம் ஆச்சரியம் என்னென்னா, இதில் வந்து அன்பை விட கந்தன் தான் முதல் மதிப்பெண் எடுத்திருக்காரு. இதை எல்லாரும் அங்கே இருக்கவங்க வந்து பாராட்டுறாங்க, நீ முதல் மதிப்பெண் எடுத்துட்ட வாழ்த்துக்கள் அப்படின்னு. ஆனால் இது எதனால் வந்தது அப்படின்னா, அந்த இடத்துல அன்பு விட்டு கொடுத்துருக்காரு. அவர் வந்து இந்த தேர்வில் இருக்க எல்லா கேள்விகளும் தெரிஞ்சாலும் தவறான பதில்கள் எழுதி இந்த வாய்ப்பை கந்தனுக்காக விட்டு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து அந்த குழந்தைங்களுக்கு வரணும் இந்த வயசுலேயே அப்படின்றதுக்காக தான் பொன்னி இதழில் சிறுவர் அரங்கம் அப்படின்ற ஒரு பகுதியை வச்சு தொடர்ந்து எழுத்தாளர்கள் எழுதிட்டு வராங்க. இது மாதிரி ஏராளமான கதைகள் சிறுவர் அரங்கத்தில் இருக்குது. இப்போ நான் நிறைய விஷயத்த காதால் கேட்டிருக்கேன். அதை நான் எழுத்தால் பார்த்த ஒரு இடம் அப்படின்னா அது பொன்னி தான். புதுமை பித்தன் குறித்து, அதுக்கப்புறமா நெசவாளர்கள் பற்றிய கட்டுரை, இந்த மாதிரி நிறைய பொன்னி இதழில் இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு சொன்னது வந்து ஒரு அறிமுகம் தான். இன்னும் நீங்கள் பொன்னி இதழை எடுத்து படிச்சிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது. தொடர்ந்து பொன்னி இதழை வாசிங்க. இதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. என் குழுவினருக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தன், சென்னை கிறித்துவ கல்லூரியில் தமிழ் இலக்கியம் 3ஆம் ஆண்டு பயில்கிறேன். பொன்னி 1947 முதல் 55 வரை வெளியான ஒரு தலைச்சிறந்த இதழாகும். இதில் எங்களோட பணி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எதுவாக இருந்தாலும் கூகுள்லையும் சாட் ஜிபிடிலையும் போய் தேடுறோம். அந்த மாதிரி நம்ம பொன்னியை தேடும் போதும் அது நமக்கு Digital வடிவத்தில் கிடைக்கணும். வருங்காலத்தில் அது பல ஆராய்ச்சி நோக்குகளை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தான் இது எங்களோட பணியாக இருக்கிறது. பொன்னியில் பார்த்தீங்கன்னா 138 இதழ்கள் வெளிவந்திருக்கிறது. அதில் நம்மக்கிட்ட எண்மமயமாக்கப்பட்டது வந்து 108 இதழ்கள். அதில் சிலது வந்து புத்தக வடிவத்தில் இருக்குது. அந்த புத்தகங்கள் வெளியே வந்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ள எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். அந்த புத்தகத்தை எண்மமயமாக்க உதவுனது வந்து ரோஜா முத்தை ஆராய்ச்சி நூலகம். அதற்கான படங்கள் தான் இது. மீதமுள்ள இதழ்கள் அரு. periyannan குடும்பத்தாரும் பெரிய அழகப்பன் அவர்களும் பல ஆண்டுகள் சேர்த்து வைத்து நமக்கு கொடுத்தது. இந்த பணி தொடக்கத்தில் எங்ககிட்ட வந்து வந்த வார்த்தை வந்து ஓசியா டெக்ஸ்ட் கன்வர்ஷன். இது ஒரு டெக்னிக்கலாக வார்த்தை மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சுது. ஆனால் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இதழ் வந்து படமாக இருக்கும். அந்த படத்தை வந்து கணினி படிக்கிற வகையில் மாற்றுறது தான் ஓசியா டெக்ஸ்ட் கன்வர்ஷன். இதில் வந்து நம்மக்கிட்ட 4 வழிமுறைகள் நாங்கள் பயன்படுத்தணும். முதல் வழி கூகுள் லென்ஸ். கூகுள் லென்ஸில் வந்து நம்ம படத்தை போடும்போது அது வந்து டெக்ஸ்ட்டை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுக்குது. இதற்கான பணி நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக இருந்துச்சு ஒரு இதழ் முடிக்கிறதுக்கு.
அடுத்து நாங்கள் எளிமையான வழி தேடும்போது இந்த குரோம் வந்து பிடிஎஃப் கிடச்சிது எங்களுக்கு. இந்த குரோமில் நம்ம பிடிஎஃப் போடும்போது அது நமக்கு வந்து டெக்ஸ்ட் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுக்குது. இது வந்து ஒரு 5 நாளில் வந்து ஒரு இதழை முடிக்கிறதுக்கு எங்களுக்கு எடுத்தது. அதுக்கு அடுத்த வழி பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து வேர்டாக மாற்றுது. இதில் வந்து ஒரு சில இதழ்கள் மட்டுமே எங்களுக்கு வந்து பயனளிச்சுது. இதை விட எளிமையான வழி தேடும்போது தான் டெசராக்ட் அப்படின்ற ஒரு ஓப்பன் சாஃப்ட்வேர் எங்களுக்கு கிடச்சிது. இது வந்து நீங்கள் எல்லாமே அனைவரும் பயன்படுத்தலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இதழை போடும்போது அது ஒழுங்கான வடிவத்தில் அதுவே நமக்கு கொடுத்தது. இதில் வந்து ஒரு இதழை முடிக்கிறதுக்கு 1 மணி நேரம் மட்டும்தான் எங்களுக்கு வந்து நேரம் வந்து செலவாச்சு. இதில் பல சவால்கள் இருந்தது. அதில் வந்து முதல் சவால் பார்த்தீங்கன்னா ஸ்கேனிங் சவால்கள். நம்ம பொன்னியில் வந்து எழுத்துருக்கெல்லாம் வந்து தனித்துவமாக இருந்தது. இப்போ வந்து வெளிவரவில் இருக்க லை ஆகட்டும், புரட்சி மலர்கள் ராவாகட்டும், இந்த மாதிரியான எழுத்துருக்கள் வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்தது. இப்படிப்பட்ட எழுத்துருக்களை வந்து எண்களாகவும் வேறொரு மொழிகளை வந்து எங்களுக்கு வந்து கொடுத்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா பக்க அமைப்பு தொடர்பான சவால்கள். இப்போ தற்காலத்தில் வந்து ஒரு பக்கத்துக்கு வந்து ரோக்கு காலமுக்கும் இவ்வளோ இடைவெளி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்குது. ஆனால் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து பொதுச்செய்தி போடுறதா இருக்கட்டும், வளரும் இலக்கியம் இந்த படம் வந்து ஒரு தனித்துவமாக இருக்குது. இந்த மாதிரி படங்கள் போடுறதுனால வந்து எங்களுக்கு வந்து இப்போ டெக்னாலஜி வந்து கொஞ்சம் கஷ்டப்படுது சவால் ஸ்கேன் பண்ணும்போது. அடுத்த கடைசி கட்டம் பார்த்தீங்கன்னா பிழைத்திருத்த பணி. இது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். இதில் வந்து ஒரு நபர் வந்து நம்ம இதழில் படிப்பாங்க, இன்னொரு நபர் அதை வந்து கணினியில் திருத்துவாங்க. இதுக்கு வந்து தமிழ் தட்டச்சுக்கு வந்து NHM writer பயன்படுத்துகிறோம். இப்படி பல சவால்களை தாண்டி ஒரு வருடம் வெளியான இதழ்களோட தொகுப்பு வந்து எண்மமாக்கப்பட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 750 பக்கங்கள் கொண்டது. அதில் சில தனித்துவமான பக்கங்கள் வந்து இப்போ உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கோம்.
வரலாற்றியல் நோக்கில் பொன்னியின் தேவை என்ன என்பதை குறித்து சிறந்த உரையாற்றிய பேராசிரியர் அவர்களுக்கு நன்றிகள். தங்கள் கற்றல் அனுபவங்களினால் அனைவரையும் கற்றல் தளத்தில் ஈடுபடுத்திய மாணவர்களுக்கும் நன்றிகள். தற்போது பொன்னி இதழ் தொகுப்பு பணியில் ஈடுபட்ட உதவி பேராசிரியர் ச. கருணாகரன் அவர்கள், சண்முகப்பிரியா, ஆ. மெல்வினா, ரா. கார்த்திகேயன், பு. நந்தன், க. உமாதேவி, சே. சௌமியாஸ்ரீ ஆகியோருக்கு நினைவு பரிசினை வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு எஸ். ரகுபதி ஐயா அவர்களை அழைக்கின்றேன்.